இன்றைய மன்னா சங்கீதம் 24:8 வசனம். சங்கீதம் 24:8. யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமும் உள்ள கர்த்தராமே. இந்த வசனமும் கர்த்தரை குறித்து பேசுகிறது. அவருக்கு ஒரு பெயர் மகிமையின் ராஜா. அவருக்கு இன்னொரு பெயர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அடுத்து அவருடைய தன்மை சொல்லப்பட்டிருக்கிறது, யுத்தத்தில் பராக்கிரமும் உள்ள கர்த்தராமே. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பராக்கிரமம் செய்கிற தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யுத்தத்தில் பராக்கிரமம் செய்கிற தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மகிமையின் ராஜா. நேற்று தினத்துல பார்த்தோம், பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. ஆனா இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் வல்லமை உள்ளவர், பராக்கிரமம் செய்கிறவர், யுத்தத்தில் பராக்கிரமம் செய்கிறார். யுத்தத்தில் பராக்கிரமம் செய்கிறார் என்றால் ஒருவரும் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. உங்களுடைய யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது. வேதத்தில் அநேக இடங்கள்ல கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் பராக்கிரமம் உள்ள கர்த்தர். அவர் யுத்தங்களை பொறுப்பெடுத்து நடத்தி ஜெயத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய தன்மைகளை நினைச்சு பாருங்க. அவர் மகிமையின் ராஜா. வேதம் சொல்கிறது, வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. சர்வ வல்லமையுள்ள தேவன், ராஜரீகம் பண்ணுகிற தேவன், பராக்கிரமம் செய்கிற தேவன். இன்னைக்கு உங்களுக்கும் வல்லமையும் பராக்கிரமுமான கிரியைகளை நடப்பிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அற்புதங்களின் தேவன், பராக்கிரமம் செய்கிற தேவன், யுத்தங்களை செய்கிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன். உங்களுடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமான தேவன் அல்ல, சர்வ வல்லமை உள்ள தேவன். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன். நீங்க சொல்ல ஆக நீங்க கட்டளையிட நிற்கும். இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.